ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அடுத்து ராதாபுரம் தாலுகாவில் வரும். ராதாபுரம் தாலுகா, நாங்குநேரி பக்கம் இருக்குது ராதாபுரம். மிட்டதார்குளம் கிராமத்தில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கோட்டைக்கருங்குளம் பக்கம். மொத்தம் 65 ஏக்கர் இருக்குது. ரோட்டுக்கு இடதுபுறம், நீங்கள் நான் பார்க்குறது இடதுபுறம், அடுத்தது வலதுபுறம். இடதுபுறம் 55 ஏக்கரும் வலதுபுறம் 10 ஏக்கரும் 65 ஏக்கர் இருக்குது ஒரே கையெழுத்தில். ஒரு சென்ட் 15,000 ரூபா, ஒரு ஏக்கர் 15 லட்சம் ரூபா. இந்த லேண்டோட ரெண்டு பகுதியிலும் உங்களுக்கு தண்ணி, அதாவது குளம், குளங்கள் நிறைந்த பகுதி இது. இதுக்கு இடையில ஒரு கால்வாய் கூட ஒன்று போகுது. இந்த லேண்டுக்கு உள்ள கிராஸ் பண்ணி தான் போகுது. புதியதாக அமைக்கப்பட்டுள்ள கால்வாய். காரணம் என்னன்னா, நீங்கள் நேரே பார்க்குற அந்த கரை தெரியுது பாருங்க, அது ஒரு குளம். அதே போல் வலது புறமும் நாம் ஃபஸ்ட்டு பார்த்த இடம் வந்து ஒரு குளம்தான். ஸோ இது குளக்கரையில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. ரெண்டு குளத்தோட ஃப்ரண்ட் சைடில் இது இருக்குது. பக்கத்தில் கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, ஃபார்ம்கள் வச்சுருக்காங்க. ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ரோடு வழியாக போகும்போது உங்களுக்கு 1 கிலோமீட்டர் ஆயிரும். கிராஸில் ஆகும்போது வந்து உங்களுக்கு ஒரு முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து வீடுகள், ஊர் இருக்குது தெரியும். கோட்டைக்குளம் பக்கம் உள்ள அந்த இடம் இருக்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். நல்ல வளமான மண், மணல் கலந்த ஒரு செம்மண் பூமி. நேரே தெரியுது ஒரு குளம்தான். அதுவும் இந்த லேண்டோட ஒரு கரை, குளத்தினுடைய கரை இந்த லேண்டோட ஒரு பார்டர். அதுபோல் வலது பக்கம் இருக்கிற 10 ஏக்கர் நிலத்தோட பார்டரு குளத்தோட கரை. நான் நிற்கிறேன் பாருங்க, வலது பக்கம் நம்ம லேண்டு, இடது பக்கம் குளம். அப்போ தண்ணி வளம் எந்த அளவு இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்களே பார்த்துட வேண்டியது. தண்ணி வளம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட வேண்டியது. ஸோ நல்ல ஒரு வளமான ஒரு இடத்துல இது அமைஞ்சிருக்குது. இது வந்து நம்ம இடத்தோட ஃப்ரண்டேஜை காணிக்கிறேன். இந்த கோழி பண்ணை ஃபார்ம் இருக்குது பாருங்கள், இந்த ஃபார்ம் முடியிறது வரைக்கும் நமக்கு லேண்ட் இருக்குது. இப்போ இந்த ஃபார்மில் இருந்து ரிட்டர்ன் வந்து நான் போகிறேன்.
ஃபஸ்ட்டு நான் அங்கேருந்து இங்கே பார்த்து வந்தேன். இப்போ இங்கேருந்து திரும்பவுமாக போகிறேன். இடது பக்கம் தெரியுது இந்த 10 ஏக்கர். வலது பக்கம் நம்ம இதுக்கு முன்னால் பார்த்துட்டு இருந்தோம், அது 55 ஏக்கர். பாருங்க, நேரே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து கரெக்டாக முக்கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. வள்ளியூர் டு திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலையாக நீங்கள் என்ன பார்க்குறது. இந்த நெடுஞ்சாலையிலிருந்து தார் ரோடு ஃப்ரண்டேஜ், அதிக தார் ரோடு ஃப்ரண்டேஜிலிருந்து இதான் மாநில நெடுஞ்சாலை திருச்செந்தூர் ரோடு. இதிலிருந்து முக்கால் கிலோமீட்டர் ஒரு 700 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்முடைய இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இதுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 700-800 அடி ரெண்டு பக்கமும். 10 ஏக்கருக்கும் அதே போல் தான், 55 ஏக்கருக்கும் அதே போல். ஆக மொத்தம் 65 ஏக்கர் ஒரே கையெழுத்தில் இருக்குது. தேவையானால் கூப்பிடலாம். Okay, thank you.